Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து ஒரு 2 நாள் vlog சேர்த்தாப்புல பார்க்க போகிறோம். இந்த 2 நாளும் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து நான் பொங்கலுக்கு முன்னாடி எடுத்து வச்சிருந்தது. இப்போ தான் எனக்கு வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் கிடச்சிச்சு. தீபாவளிக்கு எவ்வளோ வேலை இருக்குமோ அதே அளவுக்கு பொங்கலுக்கு இருக்கும். அதே நேரம் வீட்டிலையும் வேலை இருக்கும். பொங்கல் வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தோணும். இந்த வருஷம் பொங்கலுக்கு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நெட்டு ப்ளவுஸ் தான் தைக்கி கொடுத்துருந்தாங்க. இதுதான் இந்த வருஷம் ட்ரெண்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பிளைன் சாரீ, இந்த நெட்டு ப்ளவுஸு, இந்த மாடல் நீங்கள் டெய்லராக இருந்தீங்கன்னா இந்த மாடல் தான் உங்களுக்கு நிறையா தைக்க வந்துச்சா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் இந்த வருஷம் பொங்கலுக்கு இந்த செல் தான் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா முனிச்சாலை, மதுரையில் முனிச்சாலை கிட்ட இருக்கிற சீனிவாச பெருமாள் கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இது வந்து வைகுண்ட ஏகாதேசி அன்னைக்கு பரமபதம், அதாவது சொர்க்கவாசல் திறந்திருப்பாங்கல்ல, அங்கே போய் சாமி கும்பிட்டு வர்றதுக்காக போகிறோம். நான் எவ்வளோ வேலை பார்த்தாலும் கொஞ்ச நேரம் வெளியே ரிலாக்ஸாக போகணும் அப்படின்னா கோயிலுக்கு போனால் எனக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் அவ்வளோ வேலையிலையும் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயிலில் கூட்டம் நிறையாங்க. அதுவும் 6:45க்கு போகையிலேயே எவ்வளோ கூட்டம் பாருங்க. அந்த கோயிலை தாண்டி வெளியே போய்கிட்டு இருக்கு வரிசை. இன்னும் 7, 7:30க்கு மேலேனா எல்லாருமே வேலை விட்டு வர்றவங்கெல்லாம் கோயிலுக்கு வருவாங்க, கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் 6:45க்கெல்லாம் கிளம்பணும். அதுக்கே வரிசை இவ்வளோ தூரம் போகுது. வைகுண்ட ஏகாதசிக்கு நிறைய பேர் கோயிலுக்கு போயிருப்பீங்க. எனக்கும் வந்து கோயிலுக்கு இதுகளுக்கு போகணும்னா ஒரு ரொம்ப ஒரு மாதிரி போயிட்டு வந்தாலே ஒரு நிம்மதியாக இருக்க மாதிரி, ஒரு ரிலாக்ஸாக இருக்க மாதிரி தோணும். அதனால தான் யோசிக்கவே மாட்டேன், கோயில் அப்படின்னா சட்டுன்னு கிளம்பிடுவோம். கோயிலில் வரிசை கொஞ்சம் பெருசாகவே இருந்தாலும் விறுவிறுன்னு போய்கிட்டு தான் இருந்துச்சு. அங்கே நிற்கலை. ஆனால் கோயிலுக்குள்ளேயுமே நல்ல கூட்டம் இருக்க தான் செஞ்சிச்சு. பாருங்கள் இன்னும் எவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. சீனிவாச பெருமாள் கோயிலுக்கே இந்த வைகுண்ட ஏகாதசி அப்போ மட்டும்தான் இப்போ போகிறேன். மித்த நாள்லாம் போகிறதுக்கான டைம் கிடைக்கல. அதனால் இதை மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்துடுவேன். இந்த சாமி வந்து ஆடுற அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாரும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நானும் வந்து வீடியோ எடுத்தேன். கோயிலுக்குள்ளே பொதுவாக செல்லு வந்து அலோட் கிடையாது தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப ஃபேமஸான கோயில். எல்லாரும் வீடியோ எடுத்ததை பார்த்துட்டு தான் நானும் எடுத்தேன். உள்ளே வெளியே எப்படி வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு வரிசை இருந்துச்சோ அதே மாதிரி அந்த சொர்க்கவாசல் வழியாக வெளியே போகிறதுக்கும் கூட்டம் இருந்துச்சு. அதே போல் வெளியே போகிறதுக்கு கூட்டம் போகிறப்ப கையில் பிரசாதமும் அங்கே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. லெமன் சாதம் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வாங்கிட்டு தான் அப்படியே அந்த வாசல் வழியாக வெளியே போகிற மாதிரி இருந்துச்சு. நைட்டு முழிச்சிருக்கவங்களுக்கு இந்த பரமபதம் விளாடுவோம் பாருங்களேன், அதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அது இது பண்ணி அதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அவங்களோட லெமன் சாதம், இந்த சௌராஷ்டிரா சமூகத்தோட அந்த பொங்கல் ஐட்டம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எப்போ இந்த மாதிரி சாமி ஃபோட்டோ கிடைச்சாலும் உடனே வாங்கிடுவாங்க பாருங்க.
இதுதான் இவருக்கு வேலை. எங்கே வாங்கி ஓட்ட போகிறீங்க?
இப்போ பேகுல வச்சுக்குவார் இதெல்லாம்.
வீட்டுக்குள்ளே தான் ஒட்டுவார் பாரு, சாமியார் மாட மாதிரி ஆக்குறதுக்கு. சாமியை கும்பிட்டோமா கும்பிட்டதோட கிளம்பிடணும்.
இப்படி ஏதாவது கோயிலுக்கு போனால் அங்கேருந்து குட்டி குட்டியாக எதையாவது ஞாபகமாக ஒரு 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு வாங்கி வைக்கிறது அவங்களோட பழக்கம். அப்படியா வாங்கி வச்சா வீட்டுக்குள்ளே ஃபுல்லு இருக்குது அப்படின்னு வாங்கவே மாட்டேன் நான். எனக்கு ஆப்போசிட்டாக அப்படியே அவங்க அழகர் கோயில் தோசை அப்படின்னு சொல்லி அங்கே விற்றாங்க. ஒரு 30 ரூபா தான், பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஆனால் அழகர் கோயில் அளவுக்கு டேஸ்ட்டு கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனாலும் அதை நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. இது வெள்ளிக்கிழமை பார்த்தது. இது வந்து சனிக்கிழமை. நான் வந்து வெளியே போனதுகள் இன்ட்ரெஸ்டாக இருக்குதுங்க அப்படி மட்டும்தான் நான் எடுத்து வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப காலையிலேருந்து சமைச்சது வச்சது அப்படின்லாம் எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. இது வந்து சனி பிரதோஷத்து அன்னைக்கு. சனி பிரதோஷத்துக்கு காலையிலேருந்தே விரதம் நானும் என்னோட ஹஸ்பண்டும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோம். நான் பிரதோஷம் எல்லாத்துக்குமே விரதம் இருப்பேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து சனி பிரதோஷத்துக்கு மட்டும் இருப்பாங்க. கோயிலில் விலக கூட முடியாத அளவுக்கு முத்தீஸ்வரன் கோயிலில் நல்ல கூட்டங்க. பாதி கூட்டம் வர போக இருந்தாலுமே கோயிலுக்குள்ள எவ்வளோ கூட்டம் இருக்கு அப்படின்னு பாருங்க. எல்லாருமே உட்காந்துருந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து விரதம் விட்டுட்டு சஸ்ஸோட ஜஸ்வந்தோட என்னோட ரெண்டாவது பையனுக்கு வந்து போகி பண்டிகை அன்னைக்கு தான் பிறந்த நாள். அதுக்கு போய் ட்ரெஸ் எடுக்க அவன் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தான். எனக்கு வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருந்தேன், போக முடியலை. சரி சனிக்கிழமை போவோம் அப்படின்னு நினச்சி கிளம்புனது. போய் வந்து ட்ரெஸ்ஸு மட்டும்தாங்க செலக்ட் பண்ணினேன். அவனுக்கு வந்து இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு சட்டை வந்து செலக்ட் பண்ணி விடுங்க, நீங்கள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அதனால் அதுக்கு செலக்ட் பண்ணுறக்காக போய் கொஞ்ச நேரம் நின்று சாப்பிடாம இருந்துட்டு அந்நியாரம் லேட்டாக சாப்பிட்டது ஒரு மாதிரி படபடன்னு வந்துச்சு. அதே நேரம் வந்து ஒரு மாதிரி காய்ச்சி அடிக்கிற ஒரு ஃபீல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு அதுக்கு மேலே நிற்கவே முடியலை. ஏன்னா மொதல் நாளும் வந்து கோயிலுக்கு விரதம் இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் சாப்பாடு ஏர்லியாக சாப்பிட்டுட்டு லேட்டாக சாப்பிடல அப்படின்றப்போ ஒரு 24 மணி நேர கணக்குக்கு சாப்பிடாத மாதிரி ஆயிருச்சு. ஒரு மாதிரி படபடன்னு வந்துருச்சு, எனக்கு நிற்கவே முடியலை அப்படின்னு. ஆனாலும் நான் நல்லா தான் வீட்டில் சாப்பிட்டுட்டு ஜவுளி கடைக்கு வந்தேன். ஒரு மாதிரி இருந்தோடனே நான் உட்காந்துட்டேன். சட்டையை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு நான் போய் உட்காரேன். இதுக்கு மேட்சாக ஃபேண்ட்டை பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி உட்காந்தாச்சு. திங்கக்கிழமை தான் அவனோட பர்த்டே. சனிக்கிழமையே எடுக்கணும், என்ன அவசரம் அப்படின்னா மறுநாள் வந்து ஸ்கூலில் ஆனுவல் டே அப்படின்றனால அவங்க ஆனுவல் டேக்கு காலையிலே ஸ்கூலுக்கு வர சொல்லிட்டாங்க. அப்போ அன்னைக்கு போய் ட்ரெஸ் எடுக்க முடியாது, நைட்டு 10 மணி வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்ட்டு தான் அவசர அவசரமாக விரதம் முடித்தோடனே வந்தது. என்னால் நிற்கவே முடியலை. ஆனுவல் டே செலிப்ரேஷனில் பிள்ளைங்க 2 பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 2 பேருமே அங்கே ப்ரோக்ராம் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி அவனையும் கூட்டிகிட்டு போய் வாங்கினா மட்டும்தான் அளவு கரெக்டாக இருக்குது. என் பிள்ளைங்க வளர்த்தியும் சரி உடம்பும் சரி இருக்கனால அவங்களுக்கு அவங்களை கூட்டிகிட்டு போய் தான் ட்ரெஸ் எடுக்கிறது. வாங்கி அவங்க அதுக்கு மேட்சாக ஃபேண்ட்டு பார்த்து வாங்கி பில் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. ட்ரெஸ்ஸை எப்படா எடுத்து முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் உட்காந்தோடனே ஓரளவுக்கு நார்மலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ட்ரெஸ்ஸை எடுத்து முடித்தோடனே என் பையனோட முகத்தில் ஒரு சந்தோஷம். அதாவது சின்ன பிள்ளை குணம் அப்படின்றது அவன் கேரக்டர் ஆக்டிவிட்டிலே தெரியும் பாருங்க. அந்த ட்ரெஸ்ஸை வாங்கினோடனே எங்கள் கையில் கொடுக்கவே இல்லைங்க. அவன் கையில் தான் வச்சுக்கிட்டே திரிஞ்சான். அதுவும் அவன் பொடிச்சிருக்க ஸ்டைலை பாருங்க. அவன் வாங்கினதுலேருந்து அப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டு இப்படி தான் நடந்துக்கிட்டு வந்தான். சரி இவ்வளோ லேட்டாயிருச்சு. நைட்டு வந்து லேட்டாக தான் சாப்பிட்டோம், ஒரு 7 மணி போல் தான் சாப்பிட்டோம். ஆனால் பிள்ளைங்க சாப்பிடலன்னொடனே நைட்டு என்ன சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி போகிற வழியில் இட்லி கடையில் வாங்கி சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு முனிச்சாலைக்கிட்ட இருக்கிற ஒரு இட்லி கடையில் வெண்பொங்கல் இட்லி அப்படின்ற மாதிரி சாப்பிட்டாங்க. நான் வந்து அப்போ தான் விரதம் முடிச்சு இப்படி ஒரு மாதிரி படபடன்னு இருக்கனால நான் சாப்பாடு வேணாம் அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டாங்க. இந்த இட்லி கடைக்காரவங்க நான் சின்ன பிள்ளையில இருந்தே எனக்கு அவங்க பழக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.